திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆரூரர் திருநாகைக்காரோணம் வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்க்க போகிறோம். 7ஆம் திருமுறை 46வது பதிகம். தலத்திறைவன் காயாரோகணேஸ்வரர், இறைவி நீலாயதாட்சி அம்மை. தீர்த்தம் தேவதீர்த்தம், சர்வதீர்த்தம், புண்டரீக தீர்த்தம், அக்னி தீர்த்தம். தலவிருட்சம் மாமரம், பண் கொல்லிக்கவ்வானம். முதல் பாடல். பத்து ஊர் புக்கு இரந்து உண்டு பலபதிகம் பாடி பாவையரை கிரிபேசி படிறு ஆடி திரிவீர் செத்தார் தம் எலும்பணிந்து சேயேறி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இரங்கீர் முத்து ஆரம் இலங்கி மிளிர் மணிவயிர கோவை அவை பூண தந்தருளி மெய்க்கு இனிதானாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணிந்தருள வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரை கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் விரும்பி எழுந்தருளியுள்ளவரே, நீர் அண்மையில் உள்ள 10 ஊர்களில் போய் பல்வேறு பாமாலைகளை பாடி பிச்சை ஏற்று உண்டு மகிழ்வீர். நீர் இறக்கும்போது பிச்சையிடும் பெண்களிடம் வஞ்சனை பேசி திரிவீர். இறந்தாரின் எலும்புகளை அணிந்து எருதின் மேல் ஏறி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைப்பீர். அடியேனாகிய எனக்கு ஒரு நாளும் ஈய மாட்டீர், இரங்கவும் மாட்டீர். இப்போது எனக்கு முத்தாரமும் மிக்க ஒளி கொண்ட வைர மணிமாலையும் கொடுத்து உடம்பில் இனிதாக பூசிக்கொள்ள மனம் கமிழ் கஸ்தூரியும் சந்தனமும் வேண்டும். இவற்றை நான் பெற நீர் நல்லாணை நல்கியருள வேண்டும். இப்போ இரண்டாவது பாடல். வேம்பினோடு தீம்கரும்பு விரவியனை தீற்றி விருத்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கு அங்கு இருந்தீர் பாம்பினோடு படர்சடைகள் அவை காட்டி வெருட்டி பகட்ட நான் ஓட்டுவனோ பலகாலம் உழன்றேன் சேம்பினோடு செங்கழு நீர் தன்கிடங்கில் திகழும் திரு ஆரூர் புக்கு இருந்த தீவண்ணர் நீரே காம்பினோடு நேத்திரங்கள் பணிந்தருள வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரை கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி உள்ளவரே, வேம்புடனே இனிய கரும்பையும் கலந்து எனக்கு உண்பித்து என்னை விலக்கினீர். அடியேன் உம்மை என் உயிர்வின் பொருட்டு வேண்ட நீரோ திருத்துருத்தியில் போய் அமர்ந்து விட்டீர். பாம்புகளுடனே படர் சடையினை காட்டி என்னை அச்சுறுத்த நினைக்கின்றீர். அதற்கு யான் ஒட்டேன். உம் பின்னே பலகாலம் திரிந்தேன். நீரோ மீண்டும் நீர் சேம்பும் செங்கழுநீரும் குளிர்ந்த அகழிகளில் மிகுதியாக வழங்குகின்ற திருவாரூருக்கு சென்ற தீவண்ணர். இக்காலை எனக்கு காம்பு என்றும் நேத்திரம் என்றும் கூறப்பெறுகின்ற பட்டாடைகளின் வகைகளை பெற்றிட நல்லாணை இட்டருளும். இப்போ மூணாவது பாடல். பூண்டது ஓர் இள ஆமை பொருவிடை ஒன்று ஏறி பொல்லாத வேடம் கொண்டு எல்லாரும் காண பான்பேசி படுதலையில் பலிகொள்கை தவிரீர் பாம்பினோடு படர்சடை மேல் மதிவைத்த பண்பீர் வீண் பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்டால் வெற்பு அரையன் மடபாவை பொறுக்குமோ சொல்லீர் காண்பு இனிய மணிமாடம் நிறைந்த நெடுவீதி கடல்நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பாடலுடைய பொருள்: விரிசடை மேல் பாம்பையும் பிறையையும் அணிந்துள்ள குணத்தீரே, காண்டற்கினிய மணி மாளிகைகள் நிரம்பிய கடற்கரை கண்ணுள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருப்பவரே, நீர் அணிந்துள்ள ஓரின ஆடை ஓட்டோடு போர் செய்ய வல்ல எருது ஒன்றின் மேலேறி எவரும் விரும்பாத பொல்லாத வேடம் புனைந்து பாட்டுப்பாடி இறந்தோரின் தலையோட்டில் பிச்சை ஏற்பதை ஒழிய மாட்டீர். அந்நிலையில் பிச்சை ஏற்பதை மட்டும் கொள்ளாமல் வீண் வார்த்தைகளை பேசுவீர். நுமக்கு பிச்சையிட வரும் மகளிரின் கையிலுள்ள வெண் வளையல்களை கவர்ந்தால் மலையாள் மகளாகிய உமை மனம் பொறுப்பாளோ சொல்மின். இப்போ நான்காவது பாடல். விட்டது ஓர் சடை தாழ வீணை விடங்கு ஆக வீதி விடை ஏறுவீர் வீண் அடிமை உகந்தீர் துட்டர் ஆயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரராய் தூமதியம் சூடுவது சுவண்டே வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமையோ வாட்டமெல்லாம் தீர கட்டி எமக்கு ஈவதுதான் எப்போது சொல்லீர் கடல்நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரை கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருப்பவரே, நீர் ஏன் வீணாக தொண்டர்களை வைத்து கொண்டீர்? திரித்துவிட்ட சடை கீழே தொங்க வீணை அழகராக தெருவில் எருதின் மேல் ஏறிச் செல்வீர். கொடிய பேய்கள் சூழ நடனமாடி மேலும் அழகு உடையவராய் வெண்பிறையை கவடமாக அணிவதும் அழகோ? அல்லாமலும் வட்ட வடிவமாய் சுருட்டி முடித்த கூந்தலை உடைய மகளிரை மயக்குதல்தான் நும் பெருந்தவமோ அழகோ? என் துன்பமெல்லாம் தீர போர்க்கட்டிகளை எனக்கு தரப்போவது எப்போது சொல்மின். இப்போ ஐந்தாவது பாடல். மிண்டாடி திரிதந்து வெறுப்பனவே செய்து வினைக்கேடு பல பேசி வேண்டியவா திரிவீர் தொண்டாடி திரிவனை தொழும்பு தலைக்கு ஏற்றும் சுந்தரனே கந்தம் முதல் ஆடை ஆபரணம் பண்டாரத்தே எனக்கு பணித்து அருள வேண்டும். பண்டுதான் பிரமாணம் ஒன்று உண்டே நும்மை கண்டாருக்கும் காண்பரிதாய் கனலாகி நிமிர்ந்தீர் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே.
பாடலுடைய பொருள்: அழகரே, கடற்கரை கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருப்பவரே, உமக்கு தொண்டு செய்வதால் செருக்குற்று திரிந்த என்னை ஏற்று அருள் செய்யாது வெறி தொதுக்கி பல வினைகேடுகளை பேசி வேண்டியவாறே செய்து திரிவீர். உம்மை யான் காணுமாறு எங்கனம்? உம்மை கண்டேன் என்பதற்கு பிரமாணமும் உண்டோ? அடிமுடி காண சென்றாருக்கு காண அரியராய் தீப்பிழம்பாக நின்றீர். மணம் வீசும் சந்தனம் முதல் ஆடை ஆபரணங்கள் உம் கருவூலத்திலிருந்து எனக்கு தந்தருள ஆணையிடல் வேண்டும். இப்போ ஆறாவது பாடல். இலவ இதழ்வாய் உமையோடு எருது ஏறி பூதம் இசைப்பாட இடு பிச்சைக்கு எச்சு உச்சம்போது பலாகம் புக்கு உழிதருவீர் பட்டோடு சாந்தம் பணிந்து அருளாது இருக்கின்ற பரிசு என்ன படிரோ? உலவு திரை கடல் நஞ்சை அன்று அமரர் வேண்ட உண்டு அருளி செய்தது உமக்கிருக்க ஒண்ணாது இடவே கலவ மயில் ஏலவர்கள் நடமாடும் செல்வ கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: தோகையுடைய மயில் போன்ற சாயலை உடைய மகளிர் நடனமிடுகின்ற செல்வத்தை உடைய கடற்கரை கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளி இருப்பவரே, நீர் இலவம் பூவுலும் போலும் இதழ்களை உடைய வாய்ப்பெற்ற உமையோடு எருதின் மீது ஏறி பூதங்கள் இசைக்க பலரும் இடுகின்ற பிச்சைக்கு சரியான கடும் பகலில் பல இல்லங்கள் தோறும் திரிவீர். அன்று தேவர்கள் வேண்ட அலைகள் உலவுகின்ற கடலில் தோன்றிய நஞ்சை உண்டு அவர்களுக்கு அருள் செய்து அவர் தம் முறையீட்டினை கேட்டு வாளாயிருக்க முடியாத உம் கருணை என்றோ? அதே போல இப்பொழுது எனக்கு பட்டும் சந்தனமும் பணித்தருள வேண்டும். தராவிடின் என்மேல் என்ன வஞ்சனையோ? இப்போ ஏழாவது பாடல். தூசு உடைய அகல் அல்குல் தூமொழியால் ஊடல் தொலையாத காலத்து ஓர் சொல்பாடாய் வந்து தேசு உடைய இலங்கையர் கோன் வரையெடுக்க அடர்த்து திப்பிய கீதம்பாட தேரோடு வாழ் கொடுத்தீர். நேசமுடை அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழிமிழலை தனில் நித்தல் காசு அருளிச் செய்தீர். இன்று எனக்கு அருள வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரையின் கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் கோயிலில் எழுந்தருளி உள்ளவரே, நல்லாடை அணிதலையும் அகன்ற அல்குலையும் எஞ்ஞான்றும் தூய மொழி பேசுதல் ஆகிய மூன்றனையும் உடைய உமை உம்பால் கொண்ட ஊடல் தொலையாத காலத்து நீர் சொல்ல வரும் வேளையில் ஒளியுடைய இலங்கையின் மன்னனான ராவணன் கைலை மலையை பெயர்க்க அவனை உடன் நெருக்க அவனும் இனிய இசையை இசைத்திட அவனுக்கு தேரும் வாளும் கொடுத்தீர். அதோடு அமையாது அன்புடைய அடியார்கள் பஞ்சகாலத்தில் பசிக்கு உணவின்றி வருந்தாமல் இருக்க திருவீழிமிழலையில் உறையும் நீர் நாள்தோறும் பொற்காசு அளித்தும் காத்தீர். அதுபோல இன்று எனக்கும் அருள வேண்டும்.
இப்போ எட்டாவது பாடல். மாற்றம் மேல் ஒன்று உரையீர் வாளா நீர் இருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழி அடியேன் உமக்கு ஆற்றவேல் திருவுடையீர் நல்கூர்ந்தீர் அல்லீர் அணி ஆரூர் புகசெய்த அரு நிதியம் அதனில் தோற்றம் மிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒருபொழுதும் அடிய உடுக்கல் ஒட்டேன் காற்று அணைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரையின் கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் கோயிலில் எழுந்தருளி உள்ளவரே, யான் உமக்கு ஒரு வழி அடியேன் என்னை வாழ்விப்பேன் என கூறி ஆண்டருளினீர். மிக்க செல்வம் உடையீர், வறுமையாளரும் அல்லீர். எனினும் ஒன்றும் பேசாது வாளாயிருக்கின்றீர். அழகுமிக்க திருவாரூரில் நீர் சேர்த்து வைத்துள்ள பெரும் செல்வ குவியலில் எனக்கு தோன்றுகின்ற நிலையில் மூன்றில் ஒரு பங்கு வேண்டும். அத்தோடு அமையாது ஏறி செல்வதற்கு காற்றணைய செலவு கொண்ட குதிரையும் வேண்டும். இவற்றை தராது விடின் உம்மை அப்பால் ஓரடி எடுத்து வைக்க ஒருபோதும் விடேன். இப்போ ஒன்பதாவது பாடல். மண்ணுலகம் விண்ணுலகம் உமதே ஆட்சி மலை அரையன் பொன்பாவை சிறுவனையும் தேரேன் எண்ணிலி உன் பெருவயிரன் கணபதி ஒன்று அறியான் எம்பெருமான் இது தகவோ இயம்பி அருள் செய்வீர். திண்ணென என் உடல் விருத்தி தாரீரேயாகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்றேன். நாளை கண்ணறையன் கொடும்பாளன் என்று உரைக்க வேண்டா கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: கடற்கரையின் கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் கோவிலில் எழுந்தருளி உள்ளவரே, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் உமதே ஆட்சி. உன் துணைவியோடு சிறுவன் முருகனையும் தெளியேன். அளவின்றி உணவுகளை உண்கின்ற கணபதியோ பெரு வயிறு உடையவன், ஒன்றும் அறியாதவன், அவனையும் தெளியேன். எம்பெருமானே, உன்னையன்றி நான் யாரிடம் சென்று வேண்டுவேன்? என் உடலிற்கு பிழைப்பை தாரீரேல் உம் திருமேனி வருந்தும்படி நாளை வந்து இறுக கட்டிப்பிடித்துக் கொள்வேன். இச்செயலால் அடியவனை குருடன் கொடுமை செய்வோன் என வெறுத்து உரைக்க வேண்டா. இது பெருமையோ இயம்பி அருள் செய்வீர். இப்போ 10வது பாடல். மரியேறு கரதலத்தீர் மாதிமையேல் உடையீர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராய் ஆண்டீர் கிரிபேசி கீழ்வேளூர் புக்கு இருந்தீர் அடிகேள் கிரி உம்மால் படுவேனோ திரு ஆணை உண்டேல் பொறிவிரவு நல்புகர்கொள் பொன் சுரிகை மேல் ஓர் பொன்பூவும் பட்டிகையும் புரிந்து அருள வேண்டும் கரிவிரவு நெய்சோறு முப்போதும் வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பாடலுடைய பொருள்: மான் கன்றினை கையில் உடையவரே, அடிகளே, கடற்கரையின் கண் அமைந்துள்ள காரோணம் என்னும் கோயிலில் எழுந்தருளி இருப்பவரே, நீரோ பெருமை மிகவும் உடையவர். பெரும் செல்வம் தருவேன் என்று சொல்லி வல்லவராய் என்னை ஆட்கொண்டீர். ஆனால் இப்பொழுது பொய் பேசி கீழ்வேளூர் சென்று உரைகின்றீர். நீர் கூறியது மெய்யெனின் அடியேன் வஞ்சிக்கப்படலாமோ? உமது திரு ஆணையால் நும் இலச்சினை பொருந்திய பொன்னாலான சிறு வாளும் பொன்பூவும் பொன்பட்டும் அடியவனுக்கு அருள வேண்டும். இதுவல்லாமல் 3 பொழுதிலும் நெய்யுடன் கலந்த கறியும் சோறும் வேண்டும்.
இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போறோம். பன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன் உண்மையத்த உமக்கடியேன் உண்மையத்த உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தம் புன்னாரம் ஒன்பட்டும் பூவும் உண்மையத்த உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தம் புன்னாரம் ஒன்பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமல் சாந்தும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரென்று கண்மயத்த கத்தூரி கமல் சாந்தும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரென்று அண்மயத்தல் அணிநாவலாரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லர் அமர் உலகாள்பவரே. அண்மயத்தல் அணிநாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமர் உலகாள்பவரே. இந்த பாடலுடைய பொருள், பொருந்தும் முறையில் அழகிய திருநாவலூரில் தோன்றிய நம்பி ஆரூரன் திருநாகை காரோண பெருமானை அடுத்து பண்போன்ற சொல்லை உடைய பறவைக்கும் சங்கிலிக்கும் எனக்கும் சார்பாய் உள்ள பெருமானே, உம்மையன்றி யான் யாரை வேண்டுவேன்? என் குறையை நீக்கி அருள வேண்டும். ஒளிமுத்து பூணாரமும் அழகிய பட்டுப்பூவும் கண்ணிற்கினிய கத்தூரியும் மனம் வீசும் சந்தனமும் என்று கூறி பாடிய அரிய தமிழ் பாடல்களை பாடவல்லவர்கள் அமரர் உலகத்தை ஆள்வார்கள். இன்னைக்கு ஆரூரர் திருநாகை காரோணத்தில் அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.